வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் சதுர்த்தசி திதி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைய திதி காலை எட்டு இருபத்தி நான்கு வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. இன்றைய ராகு காலம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். கடகராசி அன்பர்கள் நல்ல செயல்களில் இன்று ஈடுபடுவீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு உழைப்புகள் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சாதனைகள் புரியக்கூடிய ஓர் நல்ல நாள். விருச்சகராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் இன்று வெற்றி காண்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். மகர ராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். கும்பராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மீனராசி அன்பர்கள் இன்று உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.